ஐயா, இப்போ நம்ம போகிற மாடெல்லாம் சனம் பிடிச்சிருக்கா ஐயா?
நல்லா பிடிச்சிருக்கு.
நல்லா சில பிடிச்சிருந்தா அப்படியே அந்த மாட்டை மட்டும் காமிச்சுங்க நம்ம போட்ட மாடை மட்டும். அப்படியே கொஞ்சம் இது நம்ம போட்ட கன்று விட்டீங்களா ஐயா?
எல்லாமே.
நல்லா போட்ட நல்லா
எல்லாமே நம்ம போடுறது தான். இருக்கும்.
இந்த கன்று விட்டு அப்படியே
அந்த கண்ணுக்குட்டி, அந்த மாடு எல்லாமே நம்ம போட்டது தான்.
எல்லாம் நம்ம போட்டது.
ஆமாம்.
நல்லா. ஆனால் நம்ம செனை பிடிக்கிறதுல எதுவும் பிரச்சனை வருதா ஐயா? நம்ம கரெக்டாக நம்ம போட்ட மீன் பிடிச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் எதுவும் பிரச்சனை கிடையாது.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் திருஞானம்.
திருயானா, அரியகோஷ்டி. இப்போ சார் சொல்லியிருக்காரு அரியகோஷ்டிங்களா?
இது அகரம்.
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 அகரம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்க சார் இருக்காரு. இப்போ கோயிலும் சொந்தமா வச்சிருக்காரு.
சொந்தமா மன்னார்சாமி கோயில்.
மன்னார்சாமி கோயில், அதுல பூசாரியாவும் இருக்காரு சார், நிர்வாகிக்காவும் இருக்காரு. இப்போ இது கோயில் மாடு எல்லாமே கோயில்ல இருக்க மாடு தான். இப்போ நம்ம தான் எல்லாம் ஊசி போட்டிருக்கோம். சூப்பர் சூப்பரா கண்ணு போட்டிருக்கு. அந்த கண்ணுக்குட்டி, இந்த கண்ணுக்குட்டி, இந்த கண்ணுக்குட்டி எல்லாமே நம்ம போட்டால் தான் அருமையா இருக்குது. ஐயா, யூடியூப் போட்டுக்கலாம் இல்லையா?
போட்டுங்க.
Okay, thank you.
போட்டுங்க.
Okay. DTGS GGovindaraj Ayyappa YouTube சேனல்ல இருந்து இந்த மாட்டை ஊசி போட வந்திருக்கோம். இப்போ மாட்டுக்கு ஊசி போடுறோம். பிடிச்சிருமா?
ஜெயிக்க பிறந்தவனுக்கு வாழ்க்கையில பயம் இல்ல, தோக்க பிறந்தவனுக்கு வாழ்க்கையே பயம். நீ ஜெயிக்க பிறந்தியா தோக்க பிறந்தியான்னு நீயே முடிவு பண்ணிக்க. உன்னால முடியாதுன்னு சொன்னா நம்ப வேண்டியது அவங்கள இல்ல, உன்னை. இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்கும். எதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு வந்து பேசு. ஜெயிக்க பிறந்தவனுக்கு வாழ்க்கையில பயம் இல்ல, தோக்க பிறந்தவனுக்கு வாழ்க்கையே பயம். நீ ஜெயிக்க பிறந்தியா தோக்க பிறந்தியான்னு நீயே முடிவு பண்ணிக்க. உன்னால முடியாதுன்னு சொன்னா நம்ப வேண்டியது அவங்கள இல்ல, உன்னை. இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்க.
நல்ல பருவத்தில் இருக்கா? ரத்தம் இல்லை, பளிச்சுன்னு இருக்கா? நல்லா இருக்கா? ரத்தம் இல்லை, இதுவும் நல்லா இல்லை.
DTGSNL GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.